நேற்று வந்த கூத்தாடி நானும் கூத்தாடி, அந்த கூத்தாடி நாளைய முதல்வர் என்று ஆர்ப்பரித்துக் கொண்டிருக்கிறார். யார் தலைவன்? இத நான் சொல்றதை விட கேப்டன் விஜயகாந்த் சொன்னா எப்படி இருக்கும்? எவன்டா தலைவன்? இந்த நாடு நல்லா இருக்கும் நினைக்கிறவன் தான்டா தலைவன். நாசப்படுத்துறவன், சேதப்படுத்துறவன், கலங்கப்படுத்துறவன், கோடி கோடியா கொள்ளையடிக்கிறவன் இனிமேல் கோட்டைக்கு போக முடியாது. நீங்க போக வேண்டிய இடம் சென்ட்ரல் ஜெயில், வேலூர் ஜெயில், பாளையங்கோட்டைக்குடா. அப்படித்தான் சொல்லணும். ஒத்த சீட்டு வேல்முருகன்ற இந்த ஒத்த சீட்டு தாண்டா சேட்டையும் சென்ட்ரலையும் ஆட்ட காட்ட வச்சிருக்க அயோக்கிய பயல்களா. ஓ தற்குறி அனில் குஞ்சுகளுக்கு ஒண்ணுமே தெரியல. என் தலைவட்ட என் தம்பி கிட்ட கேளு, வேல்முருகனா யாரு? அது ஒரு வரலாற்று பெரும் நெருப்பு. அந்த நெருப்புட்ட உன் பருப்பு வேகாது. ஒரு கட்சியினுடைய பெயரை வைக்கிற பொழுது ஒரு வல்லுநர்களை வைத்து அல்லது ஒரு நிர்வாகிகளை வைத்து ஒரு கட்சி தமிழிலே பெயர் வைக்க போகிறோம், அந்த கட்சி ஆங்கிலத்தில் வடிவமைத்தால் எப்படி இருக்கும் என்று ஒரு பேசிக்கல் நாலேஜ் கூட இல்லாத ஒரு தற்குறி அனில் குஞ்சுகள். யார் யா முதல்ல டிவி கேனா யார்? டிவி கேனா நாம தான் முதல்ல டிவி கே. நேத்து வந்துட்டு தமிழக வெற்றி கழகம் வச்சுட்டு இக்கு போட தெரியாம டிவி கேடு போட்டு இப்ப டிவி கே டிவி கே டிவி கேட்டுறான். அந்த சீமான் சொன்ன மாதிரி டீ போய் விழுகுறா, ஒரு ஓரமா போய் விழுக. இந்த வரலாற்று சிறப்பு மிக்க இந்த ஆர்ப்பாட்டத்திலே வடவனுடைய ஆதிக்கத்தை எதிர்த்தும் செம்மணியிலே நடைபெற்ற அந்த புதைக்குழிக்கு ஆதரவு கேட்டு ஐநாவை கண்டித்தும் இந்த ஆர்ப்பாட்டத்தினை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற நமது தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய ஒப்பற்ற தலைவருக்கு நாம் அனைவரும் இந்த தமிழ் சமூகமும் நன்றி கடன் பட்டிருக்கிறது. இன்று நாம் திமுக கூட்டணியிலே இருந்தாலும் கூட, ஆயிரம் கருத்து முரண்பாடுகள் இருந்தாலும் கூட, திமுக அரசிலே தப்பு என்றால் தட்டி கேட்பதும் சரி என்றால் தட்டி கொடுப்பதும் வேல் முருகனுடைய பாணி. அதை யாரும் மறுக்க முடியாது, மறக்க முடியாது. இன்று எடப்பாடி அவர்களோ அல்லது மற்ற கட்சிகளோ கூட்டணி பேரங்கள் பேசிக் கொள்வதற்காக சட்டமன்ற தேர்தலிலே இத்தனை சீட்டுகள் வேண்டும், இந்த தொகுதிகள் வேண்டும் என்று சொல்லி பங்கீடு செய்து கொண்டிருக்கிற நேரத்திலே ஒரு மான தமிழன் இந்த இனத்திற்காக இத்தனை ஆயிரம் பேர்களை வைத்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறார் என்று சொன்னால் அது தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய ஒப்பற்ற தலைவருக்கு மட்டும்தான். நேற்று வந்த கூத்தாடி நானும் கூத்தாடி, அந்த கூத்தாடி நாளைய முதல்வர் என்று ஆர்ப்பரித்துக் கொண்டிருக்கிறார். யார் தலைவன்? இத நான் சொல்றதை விட கேப்டன் விஜயகாந்த் சொன்னா எப்படி இருக்கும்? எவன்டா தலைவன்? இந்த நாடு நல்லா இருக்கும் நினைக்கிறவன் தான்டா தலைவன். நாசப்படுத்துறவன், சேதப்படுத்துறவன், கலங்கப்படுத்துறவன், கோடி கோடியா கொள்ளையடிக்கிறவன் இனிமேல் கோட்டைக்கு போக முடியாது. நீங்க போக வேண்டிய இடம் சென்ட்ரல் ஜெயில், வேலூர் ஜெயில், பாளையங்கோட்டைக்குடா. அப்படித்தான் சொல்லணும். இன்று கோடி கோடியாக கொள்ளையடிக்காமல் ரசிகர்களுடைய அல்லது மக்களுடைய மனங்களை தனது போராட்டத்தின் வாயிலாக கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிற காதல்காரன் தான் நமது அண்ணன் வேல் முருகன் அவர்கள். ஆனால் கூத்தாடி படங்களிலே நடித்துக் கொண்டு இதே மேடையிலே இதே பகுதியிலே ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தினார்கள். அவர் நான் தான் தலைவர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். முதலாவது ஒரு கட்சியினுடைய பெயரை வைக்கிற பொழுது ஒரு வல்லுநர்களை வைத்து அல்லது ஒரு நிர்வாகிகளை வைத்து ஒரு கட்சி தமிழிலே பெயர் வைக்க போகிறோம், அந்த கட்சியை ஆங்கிலத்தில் வடிவமைத்தால் எப்படி இருக்கும் என்று ஒரு பேசிக்கல் நாலேஜ் கூட இல்லாத ஒரு தற்குறி அனில் குஞ்சுகள். யார் யா முதல்ல டிவி கேனா யார்? டிவி கேனா நாம தான் முதல்ல டிவி கே. நேத்து வந்துட்டு தமிழக வெற்றி கழகம் வச்சுட்டு இக்கு போட தெரியாம டிவி கேடு போட்டு இப்ப டிவி கே டிவி கே டிவி கேட்டுறான். அந்த சீமான் சொன்ன மாதிரி டீ போய் விழுகுறா, ஒரு ஓரமா போய் விழுக. டிவி கே என்று சொன்னால் அது மானத்தமிழன், மரத்தமிழன், வீரத்தமிழன், முத்தமிழன் தி வேல் முருகன் மட்டும்தான். இதை தம்பிகள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது வேற மேடை, இது அண்ணன் நிறைய பேசுவாங்க. நான் இந்த சப்ஜெக்டுக்குள்ளேயே போக விரும்பல. நான் உள்ள போயிட்டு வெளியில வர்றேன். ஏன்னா வந்து வைரத்தை வைரத்தால தான் அறுக்க முடியும். அது மாதிரி கூத்தாடிய கூத்தாடியால தான் வெல்ல முடியும். சார் ரைட்டு விஜய் அவர்களே, ஒத்த சீட்டு வேல்முருகன்ற இந்த ஒத்த சீட்டு தாண்டா ஸ்டேட்டையும் சென்ட்ரலையும் ஆட்ட காட்ட வச்சிருக்க அயோக்கிய பயல்களா. யார பாத்துரா ஒத்த சீட்டுன 233 எம்எல்ஏக்களுக்கும் முன் உதாரணமாக அறிவிலும் ஆற்றலிலும் பேச்சிலும் சிந்தனையிலும் செயலிலும் சிரிப்பிலும் புன்னகையிலும் அடுக்கு மொழிக்கு சொந்தக்காரட்டாங்க அண்ணன். நீ என்னடா ஒத்த சீட்டு வச்சிருக்க தற்குறி பயல்களா. பார், ஓ பாடியிலே சொல்றேன், நான் ஆடு வெட்டிருக்கும், மாடு வெட்டிருக்கும், கோழி வெட்டிருக்கும், கொக்கு வெட்டிருக்கும், குருவி வெட்டிருக்கும். நீ அருவா பிடிப்ப, உனக்கு அருவா பிடிக்கதான் தெரியும், எனக்கு அருவா செய்ய தெரியும்னு சொன்னாரு விஜய். நான் சொல்றேன், உனக்கு அருவா மட்டும்தான் செய்ய தெரியும், என் ஆளுக்கு அணுகுண்டே செய்ய தெரியும். வரியா? உனக்கு கொள்கை என்ன, உன்னுடைய கோட்பாடு என்ன, வாட்ஸ் ஃபார் பிரின்சிபல் அல்ல வாட்ஸ் ஃபார் எத்திக்ஸ், நீ சொல்லு, நீ சொல்லு. நீ வந்தா என்னத்தை செய்வ, என்ன செய்வ, நீ சொல்லு. உனக்கு ஒண்ணும் செய்ய தெரியாது. நீ வச்சிருக்கிய மாநில செயலாளர் புசி, மாலை வணக்கம்னு சொல்ல தெரியலப்பா அந்த அயோக்கிய பயலுக்கு. மாலைல வணக்கங்களை உன்னை கொண்டே உரிமை கொண்டு தமிழ்நாட்டுல பிறந்துட்டு தமிழ் மொழியை சுவாசிக்கிட்டு மாலை வணக்கம்னு சொல்ல தெரியல. ஓ தற்குறி அணில் குஞ்சுகளுக்கு ஒண்ணுமே தெரியல. என் தலைவர்கிட்ட என் தம்பி கிட்ட கேளு, வேல்முருகனா யாரு? அது ஒரு வரலாற்று பெரும் நெருப்பு. அந்த நெருப்புட்ட உன் பருப்பு வேகாது. அதை மட்டும் எச்சரிக்கிறேன். நீ வந்துட்டு யூடியூப் இருக்கு, சின்ன சின்ன பசங்களை விட்டுட்டு ஒத்தச்சிட்டு வேல்முருகன் அப்படி இப்படின்னு சொல்லி பேசுறதாப்பா. நீ எந்த தொகுதியில நிக்கிறேன்னு சொல்லு விஜய் அவர்களே. என் தலைவன் ஆணையிட்டால் அந்த தொகுதியில நான் நிக்கிறேன், ஓடைய சாப்பிடுறேன் வா. நீ மோதியா, நீ மோதி பாரு. கருத்து ரீதியாக எழுத்து ரீதியாக எது வென்றாலும் நீ எடுத்துக்கொள். என் தலைவனை எதிர்ப்பதற்கு இந்த மண்ணிலே எவரொருவருக்கும் இல்லை. திமுகவுடைய கூட்டணி இருந்தாலும் கூட அனைத்து வகையான போராட்டங்களுக்கும் முன்னின்று அனைத்து மக்களுக்குமான ஒரு தலைவராக, அனைத்து மக்களையும் நேசிக்கின்ற ஒரு தலைவராக, இந்த மண்ணை மக்களை பேரன்பு கொண்டு நேசிக்கின்ற தலைவரின் தலைமையின் கீழ் செயல்பட்டு தம்பிகளே, நீங்கள் யூடியூப்ல, இணையதளத்துல, பேஸ்புக்ல கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். தமிழக வாழ்வுரிமை கட்சி பண்ருட்டியிலிருந்து கும்மிடிப்பூண்டி வரை பறந்து விரிந்திருக்கிறது, காற்றாய் மலையாய். எனவே வந்திருக்கிற தம்பிகள் அனைவருக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் கலை இலக்கிய மாநில செயலாளர் சார்பாக புரட்சிகர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு அண்ணன் முத்தமிழன் அவர்களுக்கும் நன்றி பாராட்டி விடை பெறுகின்றேன். நன்றி.
வணக்கம்.
நீங்கள் ஒரு உறுதிமொழியை இங்கிருந்து ஏற்றுக்கொண்டு செல்லுங்கள். ஈழத்திலே நடந்த இனப்படுகொலை தமிழ்நாட்டிலே நடத்துவதற்காகவே பாசிச பாஜக அரசு திட்டமிட்டு தமிழ்நாட்டிலே வட இந்தியர்களை குடியேற்றிக் கொண்டே வந்து கொண்டிருக்கிறது. ஈழத்திலே நடந்த இனப்படுகொலையின் காட்சிகள் உங்களுக்கு தெரியுமா? கொதிக்கிற தாரை எடுத்து பெண்களின் மார்பிலே ஸ்ரீ என்கிற சிங்கள எழுத்தை எழுதினான் சிங்களன். அவன் சொன்னது ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே தேர்தல். அதையே தான் தூக்கி கொண்டு வந்திருக்கிறது பாஜக. நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள், தமிழ்நாட்டிலே இந்தியை நாங்கள் திணிக்க முடியாது என்றால் நேரடியாக நாங்கள் இந்திக்காரர்களை திணிக்கிறோம், உங்களால் என்ன செய்ய முடியும் என்று கேட்கிறான் பாஜக காரன். உங்களால் என்ன செய்ய முடியும்னு கேட்கிறான் ஒன்றிய அரசு. இவனுங்களை திருப்பி அடிக்க வேண்டாம், விரட்டி விரட்டி அடிக்க வேணாம். தமிழ்நாட்டினுடைய வேலை போச்சு, தமிழ்நாட்டுடைய வாழ்க்கை போச்சு, தமிழர்களுடைய பொருளாதாரம் போச்சு, எல்லாம் போச்சுன்னு அழுதுகிட்டு இனியும் உட்கார்ந்து இருக்க போறோமா? இல்லை இவனுங்களை ஓட ஓட தமிழ்நாட்டை விட்டு அடிச்சு விரட்ட போறோமா? அதான் நமக்கு முன்னால் இருக்கிற கேள்வி. ஈழத்திலே பெண் குழந்தைகளை சித்திரவதை செய்து வன்புணர்வு செய்து பாலியல் வல்லுறவுக்கு ஆட்படுத்தப்பட்டு படுகொலை செய்து சிதைத்தான் சிங்களன். அதேதான் இந்திக்காரன் இங்கே செய்கிறான். எண்ணற்ற வட இந்திய குற்றச்செயல்களிலே ஈடுபட்ட குற்றவாளிகள் தமிழ்நாட்டிலே இங்கொன்றுமாக அங்கொன்றுமாக இருக்கிறார்கள் என்ற நிலை மாறி எங்கு பார்த்தாலும் குற்றச்செயல்களில் ஈடுபடுகிற வட இந்தியர்கள் இங்கே இருக்கிறார்கள் என்கிற நிலை வந்துவிட்டது. வேலையிலிருந்து வெளியேற்றினா, நிறுவனங்களிலிருந்து வெளியேற்றினா, நாத்து நடுற இடத்துல இருந்து நம்மளை வெளியேற்றிட்டா அப்படின்னா நாமெல்லாம் அகதியா எங்க போறோம்? ஈழத்துல இருக்கிற மக்கள் பல்வேறு நாடுகளுக்கு அகதிகளாக போனதை போல உலகெங்கும் பரவி ஏதிரிகளாக இன்றளவிலும் நின்று கொண்டிருப்பதை போல தமிழ்நாட்டை விட்டு நாமும் அகதிகளாக எங்க போக போறோம்? கர்நாடகா போக போறோமா? முடியாது. ஏன் முடியாது? அவன் தண்ணியே தரமாட்டேங்கிறான், உனக்கு தங்க எங்க இடம் கொடுப்பான்? அவன் தண்ணியே தரமாட்டேங்கிறான், உனக்கு தங்க இடம் கொடுப்பானா? சரி வேணாம், ஆந்திராவுக்கு போனா விடுவானா? அவன் எப்படியா விடுவான்? செம்மரம் வெட்ட போன தமிழக தொழிலாளர்களை மரங்களை கடத்தினான் என்று சொல்லி 20 பேரை காட்டுல வச்சு சுட்டு கொன்னா, அடிச்சு கொன்னா, அதை கேட்க துப்பு இல்ல. அவன் எப்படியா உனக்கு தங்க இடம் கொடுப்பான்? அவனும் கொடுக்க போறது இல்ல. சரி விடு, கேரளாவுல நம்மளுக்கு இடம் கொடுக்க போறானா? அவன் எப்படியா கொடுப்பான்? முல்லை பெரியாறு, முல்லை பெரியாற்றிலே தண்ணீர் வந்தால் 5 மாவட்டங்கள் நெல் போக அமோகமா விளையும். தமிழ்நாட்டுக்கான நெல்லை, தமிழ்நாட்டுக்கான அரிசியை நாமே உற்பத்தி செய்ய முடியும். அந்த நிலையில முல்லை பெரியாறுல இருந்து தண்ணி தரக்கூடாது என்று முல்லை பெரியாறு அணைக்காகவே பிரச்சனை செய்து கொண்டிருக்கிற கேரளாகார உனக்கு இடம் கொடுக்க போறானா? கொடுக்க போறதில்ல. கடைசியில உன் வழி என்ன? கடைசியில உன் நிலைமை என்ன? இந்த மெரினா கடற்கரையிலே தமிழ்நாடு முழுமைக்கும் இருக்கிற இந்த கடல்ல தான் உழுந்துதான் சாவ போறோமா?
கடல்ல ஊழ்ந்துதான் சாவ போறோமா? இல்லை, இல்லை. அது ஒன்றிய அரசின் சூழ்ச்சியாக இருந்தாலும் சரி, இல்ல 26 நாடுகள் ஒன்று சேர்ந்து ஈழத்திலே படுகொலை செய்தது போல சர்வதேச நாடுகள் ஒன்று சேர்ந்தாலும் சரி, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு கூட்டமும் அத்தனை பேரையும் ஓட ஓட விரட்டும் என்பதற்கான எச்சரிக்கை மணிதான் இந்த ஆர்ப்பாட்டம். அதற்கான எச்சரிக்கை மணிதான் இந்த ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு முழுமைக்கும் இருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தோழர்களை இங்கே வரவழைத்து ஆர்ப்பாட்டம் நடத்தியிருப்பதற்கான காரணம் என்ன தெரியுமா? தமிழ்நாடு முழுமைக்கும் நாம் இப்படியான ஆர்ப்பாட்டங்களை தமிழ்நாடு முழுமைக்கும் பாஜக அரசினுடைய இந்துத்துவ சூழ்ச்சியை விரட்டி அடிப்பதற்கான வேலைகளை நாம் இங்கிருந்து தொடங்க போறோம். நாம இங்கிருந்து தொடங்க போறோம். யோசிச்சு பாருங்க. என் 11 வயசு பொண்ணு பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்துகிட்டு இருக்கு. சோதனை சாவடியில் இருக்கிற ராணுவ வீரன் என்னோட பொண்ணை முகாமுக்குள்ள கூட்டிட்டு போய் பிறப்புறுப்புல கையை வச்சு இதுக்குள்ள குண்டு இருக்கான்னு கேக்குறான். என் பொண்ணை ராணுவ வீரர்கள் கூட்டிட்டு போயிட்டாங்கன்னு தெரிஞ்ச என்னுடைய மனைவி, என் பக்கத்து வீட்டுக்காரரு, என் பிள்ளை எல்லாரும் போயிட்டு அந்த ராணுவ முகாம்ல நின்றுகிட்டு அந்த ராணுவ வீரர்கிட்ட என் பொண்ணை பிடிச்சிட்டு வந்துட்டீங்களாமே எங்கன்னு கேக்குறாங்க. ஆனா அந்த ராணுவ வீரர்கள் கொஞ்சம் கூட கருணையே இல்லாம என்னுடைய மனைவியை, என் பக்கத்து வீட்டுக்காரரை, என் பையனை அந்த முகாமுக்குள்ள கொண்டு போய் அடிச்சு கொல்றாங்க. அதோட விட்டதில்லை, என் பொண்ணையும் பாலியல் வன்புணர்வு செய்து அதே இடத்தில் சித்திரவதை செய்து படுகொலை செய்யறான். கூடியிருந்து வேடிக்கை பார்த்த மக்களை, இதே போல கூடியிருந்து வேடிக்கை பார்த்த மக்களை, அங்கொன்றும் இங்கொன்றுமாக குரல் கொடுத்த மக்களை கொன்னு பெரிய பள்ளம் நோண்டி இதோ இது போல பள்ளத்துல குத்துயிரும் குல உயிருமா இருக்கிறவங்களையும் உயிரோட இருக்கிறவங்களையும் உள்ளதள்ளி, புத்தக பையோட இருக்கிற பிள்ளைகளையும் மார்போடு குழந்தையை அணைத்துக் கொண்டிருக்கிற தாயையும் சேர்த்து புதைக்கிறான் சிங்கள. இந்த கொடுமை சிங்களத்திலே மட்டும்தான் நடந்தது என்று நீங்கள் நினைத்துக் கொள்ளாதீர்கள். நாளை தமிழ்நாட்டிலும் நடப்பதற்கான அத்தனை வேலைகளையும் பாஜகவினுடைய இந்துத்துவா சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறது. எனவே அன்பார்ந்த உறவுகளே, நீங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டதோடு விட்டுவிடாமல் தமிழ்நாடு முழுமைக்கும் இதை ஒரு விழிப்புணர்வாக கொண்டு சென்று அனைத்து மக்களுக்கும் உணர்வேற்றி சூடேற்றி வருங்காலத்தில் வட இந்தியர்களின் அத்தனை சூழ்ச்சிகளையும் முறியடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.